வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் இந்த மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. தென்னங்கன்றுகளாக இருக்குது. ஃபுல்லாகவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க, இல்லை இப்போ தான் நம்மளோட சேனலே பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இரண்டு லட்சத்துலேருந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. ஒன்றரை லட்சத்துக்கு கூட ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கூட போட்டிருக்கோம். இது மாதிரி லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதிரியான தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே மெயினாக அமைஞ்சிருக்காங்க. நிறையா நண்பர்கள் தார் ரோட்டு மேலே கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல கூட பாருங்கள், தூரத்தில் தெரியுது பாருங்கள், வண்டியில் போயிட்டுருக்கு. அதான் ரோடுங்க. ஃபுல்லாக fencing போட்டு வச்சுருக்காங்க. அந்த fencing அந்த பக்கம் ரோடு, கார் கூட நிற்கிது பாருங்கள். அதுதான் வந்துட்டு ரோடு. இந்த இடத்துல ஃபுல்லாகவே செம்மண் பூமி தாங்க. தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. இனி இந்த இடத்த வாங்கினீங்கன்னா வரக்கூடிய காலங்களில் இதோட விலை வந்து ஏறிக்கிட்டே தாங்க இருக்கும். வருமானம் வரக்கூடிய ஒரு லேண்டாகவும் இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு வசதி இருக்குது. அது போக மூணு போர் இருக்குதுங்க. இந்த மூணு போருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்றுகள் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. ஃபுல்லாக fencing போட்டு வச்சுருக்காங்க. கிணத்துலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாப்பிலே இருக்குதுங்க. நில நிலத்தடி நீர் மட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. தூரத்துலலாம் பாருங்கள், நிறையா தென்னந்தோப்புகள்லாம் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலேயே மெயினாக அமைஞ்சிருக்கு. ரோட்டையும் கூட நாங்கள் காட்டுறோம், அதுலேயும் பார்த்துக்கலாம் நீங்கள் மெயின்லேயே இருக்குதுன்ட்டு. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. கார்லாம் போகுது பாருங்கள், அதான் மெயின் ரோடுங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. நாலரை ஏக்கரை சேர்த்து இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டிலேருந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா ரோடு, மெயின் ரோடுங்க. இவ்வளோ மெயின்லேயே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குதுங்க. மொத்தமாக நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், மோர் ரெண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இந்த பக்கம் பாருங்கள், உங்களுக்கு தோட்டமெல்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே மரங்கள் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு போய் பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.